உடஞ்சிருச்சு அந்த கிளி முத்தம்மா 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 கட்டி போட்டா ஆகாதான். இருக்க ஓட்ட கட்ட முடியல. காத்து வாங்கு கடற்கரை
கை தட்டுங்க. ஆட
ஆடு கைகளெல்லாம் இது பண்ணு பாட்டிக்கு எத்தனைக்கு அடிவலா
ஆட்டத்துல கொளுத்துற மாட்டோமா?
ஆடி அடங்குவது மண்ணு கீழே, இந்த முத்தமா ஆத்திரம் கொள்ளாத நெஞ்சு கீழே. சிங்கார கட்ட சிறகட்ட பாவிக்கு சமுசாரம் ஏதுக்கடா? என் உத்தடி பண்ண, என் பத்தடி பண்ண, என் குடிகார முத்தம்மா குடிகார.
ஆடு அவங்க போட்டா இருக்காங்க.
வாட்ட எடுத்து எனக்கு என்ன ஆகும்? ஊருக்கு அடங்காத முத்தம்மா கள்ள முத்தம்மா குடிகார முத்தம்மா குடிகார முத்தம்மா.
அப்படியே ஆடு ஆடுவேன். சிங்களத்தை பாட்டு படிச்சு ஆடு.
கிஞ்சனுக்கா கிளியா கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில் நான் குட்டியா
ஆட்டம் பாடவா ஆட வந்து வேணும் ஆட
அவளையும் எடு குட்டி, அவனையும் வீடியோ எடு.
தூர வாங்க மச்சான். சரி ஆடுவேன்.
இங்க என்ன குறைக்காரணும்?
அம்பேத்கர் பாட்டு
பாடுவோம் கொண்டாடுவோம். கிட்ட கட்டக்கை
நல்லா தான் இருக்கா? நல்லா தானே.
அம்மா மரகரடா கூட்டமம்மா.
பாட்டு படிச்சா சும்மா வரங்க
ஏன் தங்க தவிடு வரும், தனி குளத்து நெல் வரும், பொண்ணு நல்லா தவிடு வரும், புது குளத்து நெல் வரும், புது குளத்து நெல்லை வைக்க பொட்டு வண்டி தண்ணி வரும்.
வரும்.
அங்கே கொடுக்கலாமா? வச்சு காசு பறிக்கலாம்.
சாந்திருந்து பல்கரக்கா எனக்கு சாறு பழகா சீதனம் மொழி இந்த குறக்கட்டை வாசல்ல கறி எனக்கு முக்காலி சீதனம்.
காணிக்காய்.